அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நீங்கள் செய்கின்ற தொழிலில் உதவியாக இருக்கும் என்றும் பிறரும் நம்மைப் போல் வளர வேண்டும் என்று நல்ல எண்ணத்தில் சிலரை கூட்டாளிகளாக சேர்த்து அந்த நபர்களுக்கு உங்களுடைய தொழில் ரகசியம், தொழில் நுணுக்கங்கள், தொழில் செய்யும் முறை ஆகியவற்றை கற்றுக் கொடுத்து அந்த நபர்களே பின்னாளில் உங்களுக்கு எதிரியாக வந்து உங்களையும் உங்களுடைய தொழிலையும் அழித்து ஒழிக்கக்கூடிய செயலை செய்து கொண்டிருக்கின்றார்களா? ஆம் என்றால் உங்களுக்கான காணொளிதான் இது. இந்த காணொளியை நீங்கள் முழுமையாக பார்த்து அதில் வரக்கூடிய முறைகளை செய்யும் பொழுது உங்கள் உடன் இருந்து உங்களை ஏமாற்றி உங்களுக்கு எதிராக தொழில் ஆரம்பித்து உங்கள் தொழிலை முடக்கி உங்களுடைய மனநிலையையும் பணவரவையும் பாதிக்கக்கூடிய நபர்களை என்ன செய்யலாம் என்பதை முழுவதுமாக தெரிந்து கொள்ள முடியும். நமது Mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் ஒருவருக்கு நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை கற்றுக் கொடுப்பதனால் உங்களுக்கு உதவிகரமாகவும் பின்னாளில் அவர்கள் நேர்மையாக தொழில் செய்வதற்கும் வசதியாக இருக்கும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தவறான நபர்களுக்கு வழிகாட்டியாக இருந்து அவதிப்படக்கூடிய நபர்கள் பலர் இருக்கின்றார்கள். நமது காணொளிகளை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய அன்பர்களும் தங்களுக்கு போட்டியாக தாங்கள் செய்யும் தொழிலையே ஆரம்பித்து தங்களுடைய வாடிக்கையாளர்களை தவறான சில தகவல்களை சொல்லி உங்களுக்கு அவர்களுக்கு எதிராக திருப்பி எதிரிகள் தொழில் செய்து கொண்டிருப்பதாக கூறியதனால் இந்த காணொளியானது பதிவேற்றம் செய்யப்படுகின்றது. இதே போன்ற பாதிப்பு உங்களுக்கும் ஏற்பட்டிருந்தால் சம்பந்தப்பட்ட நபரினுடைய பெயர் மற்றும் ஒரே ஒரு ஃபோட்டோ இவற்றை வைத்து உங்களுக்கு தெரிந்தே துரோகம் செய்து உங்களையும் உங்கள் தொழிலையும் பாதிக்கக்கூடிய நபர்களை நீங்கள் கண்டிப்பாக தண்டிக்க முடியும். இவ்வாறு உங்களுக்கு தொழில் போட்டியாக இருக்கக்கூடிய எதிரிகளை தண்டிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை அல்லது அமாவாசை தினத்தில் மட்டுமே இந்த முறைகளை நீங்கள் செய்ய வேண்டும். இதை செய்யக்கூடிய நபர் பாதிக்கப்பட்டவராக இருந்தால் உடனடி பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
ஒரு மஞ்சள் நிற துணியை பை போல தைத்து கொண்டு அதில் எந்த நபர் உங்களை ஏமாற்றி உங்களுடைய தொழிலை பாதித்து கொண்டிருக்கின்றாரோ, நல்ல முறையில் வளர்ந்து வரக்கூடிய உங்களுடைய தொழிலை போட்டி பொறாமையின் காரணமாக அழித்து ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாரோ அந்த நபர் சம்பந்தப்பட்ட காலடி மண், போட்டோ, வேறு ஏதாவது பொருள்கள் உங்களுக்கு கிடைத்தால் அதை வைத்து இதை நீங்கள் செய்யலாம். நீங்கள் கையில் வைத்திருக்கக்கூடிய மஞ்சள் பையில் எதிரினுடைய ஃபோட்டோ கிடைத்தால் அதை வைத்தோ அல்லது மேற்சொன்ன பொருள்களில் ஏதாவது ஒன்று கிடைத்தாலும் அதை வைத்தோ ஒரு சிறிய உருண்டை போல அந்த பையை மாற்றும் அளவிற்கு தயார் செய்து கொண்டு கொஞ்சம் மாற்றுப்பதா பாதிக்கப்பட வேண்டிய நபரினுடைய ஃபோட்டோவை உள்ளே வைத்து அதற்குள்ளாக நெருஞ்சில் முட்களை உள்ளே கொட்டி ஒரு உருண்டையான பந்து போல செய்ய வேண்டும். இதில் வெறும் ஃபோட்டோ மட்டுமல்லாமல் காலடி மண், அவர் சம்பந்தப்பட்ட வேறு ஏதாவது பொருள்கள் இருந்தாலும் சேர்த்து வைத்து சிறிய அளவிலோ அல்லது சற்றே பெரியதான அளவிலோ ஒரு பந்து போல உருட்டி கொண்டு அதனை மயான பூமியில் எடுத்து சென்று உங்களுடைய காலால் மயான சாம்பலில் படும்படி எட்டி உதைத்துவிட்டு வர வேண்டும். இவ்வாறு நீங்கள் உதைத்துவிட்டு வந்த பிறகு அதே நாள் மாலை நேரத்தில் சூரியன் அஸ்தமனமான பிறகு நீங்கள் காலால் எட்டி உதைத்து மயானச் சாம்பலில் விழுந்திருக்கக்கூடிய அந்த பந்தினை கைகள் படாமல் ஒரு குச்சியால் ஒதுக்குப்புறமான இடத்திற்கு தள்ளி வந்து மயானத்தில் இருக்கக்கூடிய உடைந்த மண் பானைகளின் மீதத்தின் மீது இதை எடுத்து வைத்து அதன் மேல் 21 வரமிளகாய்களை வைத்து தீமூட்டி நீங்கள் செய்து வைத்திருக்கக்கூடிய பந்து அதன் மீது வைத்திருக்கக்கூடிய மிளகாய்கள் அனைத்தும் எரியும் வரை தொடர்ந்து எரித்து கொண்டே இருக்க வேண்டும். இவை அனைத்தும் நன்றாக எரிந்து கருகி சாம்பலாக மாறிய பின்னர் அந்த சாம்பலின் மீது நாய் அல்லது கழுதையின் சிறுநீரை தெளித்துவிட்டு திரும்பி பார்க்காமல் வந்துவிட்டால் போதும். உங்களுக்கு எதிராக ஒரே தொழிலை செய்து உங்களை வளர விடாமலும் உங்களுக்கு மனதளவில் பாதிப்பு ஏற்படுத்தவும் செய்கின்ற நபர் எவராக இருந்தாலும் எங்கு இருந்தாலும் அவர்கள் கண்டிப்பாக பாதிப்படைவார்கள். தாங்கள் செய்யக்கூடிய தொழிலில் நஷ்டம் என்பதை மட்டுமே அனுபவிப்பார்கள். பணவரவு 10 ரூபாய் வந்தாலும் 10,000 ரூபாய்க்கு செலவு வரக்கூடிய பலவிதமான கெடுபலன்கள் அவர்களுக்கு நடக்க ஆரம்பித்துவிடும். இதை செய்யக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தால் மட்டுமே செய்ய வேண்டும். நன்றாக நியாயமான முறையில் தொழில் செய்யக்கூடிய மற்ற மனிதர்களை உங்களுடைய எதிரி அல்லாத அல்லது உங்களிடமிருந்து கற்றுக்கொண்ட தொழிலை பயன்படுத்திய பழிவாங்கக்கூடிய நபர்களாக இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு நீங்கள் இதை செய்யக்கூடாது. உங்களை பாதிக்கக்கூடிய நபர்கள் உண்மையிலேயே உங்களிடமிருந்து பிரிந்து சென்று உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்துவதாக இருந்தால் மட்டுமே இதை நீங்கள் செய்ய வேண்டும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.